ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் எழுபத்தி ஏழு, காணாமற் போன மகன் உவமை பாகம் ஒன்று நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் பதினைந்து, வசனங்கள் பதினொன்று முதல் பத்தொன்பது வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒரு மனிதனுக்கு இரண்டு மகன்கள் இருந்தனர். மூத்தவன் காரியமான பாசமுள்ள கீழ்ப்படிதலுள்ள உழைப்பாளி. அவன் கொஞ்சம் மந்தமானவன். தானே தீர்மானங்களை செய்ய சிரமப்படாமல் வழி நடத்தப்பட விட்டு விடுபவன். இளையவன் தன் சகோதரனை விட அதிக புத்திசாலி. ஆனால் அவனிடம் எதிர்க்கும் புத்தி, கவனமின்மை, சொகுசை விரும்புதல், சுகபோக நாட்டம், மிஞ்சின செலவு, சோம்பேறித்தனம் இவைகள் இருந்தன. புத்தி கூர்மை கடவுளின் பெரிய கொடையாகும். ஆனால் அதை ஞானத்தோடு பயன்படுத்த வேண்டும். அல்லாவிடில் அது சில மருந்துகளை போல் தவறுதலாய் உட்கொள்ளப்பட்டால் குணமாக்குவதற்கு பதிலாக கொன்றுவிடும். அவனுடைய தந்தை அவரது கடமைப்படியும் உரிமைப்படியும் அவனை நல்ல வாழ்க்கைக்கு திரும்பும்படி கூறுவது வழக்கம். ஆனால் அதெல்லாம் வீணாயிற்று. கண்ட ஒரே பலன், அவன் அவரை மறுத்து பேசி தன் தீய கருத்துகளில் மேலும் மேலும் பிடிவாதமாய் நடந்து வந்தான். கடைசியில் ஒரு நாள் ஒரு அதிக வேகமான சண்டைக்கு பின் இளையவன் சொன்னான், என் பாகத்து சொத்தை என்னிடம் கொடும், அப்போது உம்முடைய குற்றச்சாட்டுகளையும் என் சகோதரனுடைய ஆவலாதிகளையும் நான் கேட்க வேண்டியிராது. ஒவ்வொருவரும் அவரவர்க்குரியதை வைத்துக் கொள்வோம், அதற்கு மேல் வேறெதுவும் வேண்டியதில்லை என்றான். அதற்கு அவன் தந்தை, எச்சரிக்கையாயிரு, ஏனென்றால் நீ சீக்கிரமே பாழ்பட்டு விடுவாய். அப்போது என்ன செய்வாய்? எண்ணிப்பார். உனக்கு சலுகை காட்டும்படி உன் அண்ணனிடமிருந்து ஒரு காசை முதலாய் நான் எடுத்து உனக்கு தரமாட்டேன் என்றார்.
அதற்கு அவன், உம்மிடம் நான் எதையும் கேட்க மாட்டேன், இது உறுதி, என் பாகத்தை எனக்கு தாரும் என்றான். தகப்பனார் தன் தாவர சொத்துக்களையும் விலை மதிப்புள்ள பொருட்களையும் மதிப்பீடு செய்தார். பணமும் நகைகளும் தாவர சொத்தின் அளவுக்கு இருந்ததால் மூத்தவனுக்கு வயல்களையும் திராட்சை தோட்டங்களையும் மந்தைகளையும் ஒலிவ மரங்களையும் கொடுத்தார். இளையவனுக்கு பணத்தையும் நகைகளையும் கொடுத்தார். அவனோ உடனே நகைகளை எல்லாம் பணமாக மாற்றினான். இதன் பின் சில நாட்களுக்குள் அவன் தூர தேசத்திற்கு போய் அங்கே ஒரு பிரபு போல வாழ்ந்தான். தன் பணத்தை எல்லாம் சீர்கெட்ட வாழ்க்கையில் விரயம் செய்தான். தான் ஒரு அரசகுமாரன் என்று மக்களை நம்ப வைத்தான். தான் ஒரு கிராமத்து மனிதன் என்று சொல்ல வெட்கப்பட்டு அப்படி சொல்லி அவ்வாறு தன் தகப்பனை மறுதலித்தான். விருந்துகள், நண்பர்கள், பெண்கள், பீதாம்பரங்கள், மது வகைகள், விளையாட்டுக்கள், கட்டுப்பாடாற்ற கட்டுப்பாடற்ற வாழ்க்கை வாழ்ந்தான். சீக்கிரத்திலேயே அவனுடைய பணம் கரைந்தது. வறுமை எட்டி பார்ப்பது தெரிந்தது. இதை மேலும் கேடாக்குவதாக அமைந்தது அந்த நாட்டில் ஏற்பட்ட கடும் பஞ்சம். அவன் தன் கடைசி காசையும் செலவிட வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. அவன் தன் தந்தையிடம் திரும்பி போக விரும்பியிருக்க முடியும். ஆனால் அவனது கர்வத்தினால் அது வேண்டாம் என தீர்மானித்தான். ஆகவே அவன் அந்நாட்டின் செல்வந்தன் ஒருவனிடம் சென்றான். அவன் இவனுடைய உல்லாச நாட்களில் இவனுடைய நண்பனாய் இருந்தவன். அவனிடம், என்னுடைய செல்வத்தை நீ அனுபவித்த நாட்களை நினைத்து என்னை உன் ஊழியருள் ஒருவனாக ஏற்றுக்கொள் என்று கெஞ்சினான். மனிதன் எவ்வளவு மூடனாய் இருக்கிறான் என்று பாருங்கள். அவன் தன் தந்தையிடம், என்னை மன்னியும், நான் தப்பு செய்துவிட்டேன் என்று சொல்வதை விட ஒரு எஜமானுடைய சவுக்கடியை தெரிந்து கொள்கிறான். இந்த இளைஞன் தன் புத்தி கூர்மையினால் அநேக பயனற்ற காரியங்களை தெரிந்து கொண்டிருந்தான். ஆனால் சீராக்காகமத்தின் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் இறைவார்த்தையில் சொல்லியிருப்பதை, அதாவது தன் தந்தையை கைவிடுகிறவன் எவ்வளவு மதிப்பிழந்து போகிறான், தன் தாய்க்கு கோபமூட்டுகிறவன் சபிக்கப்படுகிறான் என்ற வார்த்தைகளை கற்றுக்கொள்ள விரும்பவில்லை. அவன் புத்திசாலி, ஆனால் ஞானமற்றவன். அவன் விண்ணப்பம் செய்திருந்த அந்த மனிதன் அந்த புத்தி கெட்ட இளைஞனுடன் தான் அனுபவித்த உல்லாச நாட்களுக்கு கைமாறாக அவனை தன் பன்றிகளை மேய்க்க அனுப்பினான். அது ஒரு அஞ்ஞான நாடு. அங்கே நிறைய பன்றிகள் இருந்தன. அப்படியே அவன் பன்றி மந்தைகளை மேய்க்க அவனுடைய விளை நிலங்களுக்கு அனுப்பப்பட்டான். அழுக்கேறி கந்தை கட்டியவனாய் நாற்றத்துடன் பட்டினி கிடந்தான். எல்லா வேலைக்காரர்களுக்குமே குறைந்த உணவுதான், குறிப்பாக மிக தாழ்ந்த வேலை செய்தவர்களுக்கு. இவன் அந்நிய நாட்டான், பரிகசிப்புக்குரிய பன்றி மந்தைகளை மேய்ப்பவன் என்று மிக தாழ்ந்தவனாகவே கருதப்பட்டான். பன்றிகள் ஓக் மர காய்களை வயிறு புடைக்க உண்பதை இவன் கண்டு பெருமூச்சு விட்டு, இந்த காய்களால் தன் வயிற்றை நிரப்ப முடியும் என்று நினைத்தான். ஆனால் அவை மிக கசப்பாய் இருந்தன. பட்டினி கூட அவற்றை தின்னக்கூடியவையாக்க முடியவில்லை. கொஞ்ச காலத்திற்கு முன்னால் தான் பெரிய மனிதனாக நடித்து செழிப்பாக உண்டதை அதன் சிரிப்பு, பாட்டு, நாட்டியம் எல்லாவற்றையும் நினைத்து அழுதான். மேலும் தன் தூரத்து இல்லத்திலே தான் உண்ட மரியாதையான சத்துள்ள உணவுகளையும் பாரபட்சமில்லாமல் தன் தந்தை எல்லாருக்கும் உணவை பங்கிட்டு தமக்கு குறைந்த பாகத்தை எடுத்துக் கொள்வதையும் அவர் தம் பிள்ளைகளின் ஆரோக்கியமான பசியை கண்டு மகிழ்ந்ததையும் நீதி உள்ளவரான தன் தந்தை வேலைக்காரர்களுக்கு கொடுத்த பாகங்களையும் எண்ணி பெருமூச்சு விட்டு, என் தந்தையின் மிகவும் தாழ்ந்த ஊழியருக்கும் கூட ஏராளமான அப்பம் கிடைக்கும் போது இங்கே நான் பட்டினியால் சாகிறேனே என்று நீண்ட சிந்தனை வசப்பட்டான். தன் கர்வத்தை அடக்க ஒரு நீடித்த போராட்டம் நடந்தது. கடைசியில் ஒரு நாள் அவனுடைய தாழ்ச்சியும் ஞானமும் புத்துயிர் பெற்றன. அன்று எழுந்து அவன் சொன்னான், நான் என் தந்தையிடம் திரும்பி போவேன். இந்த என்னுடைய கர்வம் சில்லறைத்தனமானது. காரணம், அது என் சுய மதிப்பை கெடுத்து விடுகிறது. நான் மன்னிக்கப்பட்டு ஆறுதலடைய முடியும் போது எதற்காக நான் என் உடலிலும் அதைவிட அதிகமாக என் இருதயத்திலும் வேதனைப்பட வேண்டும்? நான் என் தந்தையிடம் திரும்பி போவேன். அதுவே என் முடிவு. அவரிடம் நான் என்ன சொல்வேன்? இந்த புறக்கணிப்பிலும் அசுத்தத்திலும் பசியின் அவஸ்தையிலும் என் இருதயத்தில் முதிர்ச்சி பெற்றுள்ளதை தந்தையிடம் நான் இப்படி சொல்வேன்: அப்பா, நான் பரலோகத்திற்கும் உமக்கும் விரோதமாய் பாவம் செய்தேன். உம்முடைய மகன் என்று அழைக்கப்பட எனக்கு தகுதியில்லை. ஆதலால் உம்முடைய ஊழியர்களில் கடைசியானவனாக என்னை நடத்தும். ஆனால் உம்முடைய கூரையின் அடியில் உம்முடைய நடமாட்டத்தை காணும்படியாக நான் தங்கியிருக்க மட்டும் சகித்துக் கொள்ளும் என்று சொல்வேன். நான் உம்மை நேசிப்பதினால் என்று அவரிடம் சொல்ல என்னால் முடியாது. அவர் என்னை நம்ப மாட்டார். ஆனால் என் நடத்தை அவருக்கு சொல்லும், அவரும் புரிந்து கொள்வார். தம் மரணத்திற்கு முன் எனக்கு மறுபடியும் ஆசீரளிப்பார். அதுவே என் நம்பிக்கை. ஏனென்றால் என் தந்தை என்னை நேசிக்கிறார் என்று தனக்குள் சொன்னான். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் எழுபத்தி ஏழு, காணாமற் போன மகன் உவமை பாகம் ஒன்று நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. இதன் தொடர்ச்சியான காணாமற் போன மகன் உவமை பாகம் இரண்டை அடுத்த நிகழ்ச்சியில் பதிவிடும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.